ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டே வாரத்தில் வந்துட்டு முடிய இருக்குது. போன வார டபுள் எவிக்ஷனாக நிக்ஷன் அண்ட் ரவீனா ரெண்டு பேருமே வந்துட்டு குறைவான வாக்குகளை பெற்று வெளியேற்றப்பட்டாங்க. இந்த நிலையில் பிக் பாஸ் வீட்டில் 90 நாட்கள் செலவழித்த நிக்ஷனோட மொத்த சம்பள விபரம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு வெளியாகி இருக்குது. ஆக்சுவலாக நிக்ஷன் வந்துட்டு ஆரம்பத்தில் ஒரு டாப் 5 ஆஃப் ஃபைனலிஸ்ட்டாக, ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக வருவார் அப்படிங்கிற மாதிரியாக தான் வந்துட்டு கணிக்கப்பட்டார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு ஐஷுவோட பண்ண ஒரு சில வேண்டாத வேலைகள்னால மக்களோட அதிகமான வெறுப்பை வந்துட்டு சம்பாதிச்சார். அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா ஐஷுவை தொடர்ந்து இப்போ ரீசெண்டாக பூர்ணிமாவோட அவர் நடந்துக்கிட்ட விதமுமே மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை கிளப்பி இருந்துச்சு. ஸோ அதனால தான் இப்போ அவர் எவிக்ட் ஆனார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிரதீப்போட ரசிகர்கள் மத்தியிலுமே பயங்கரமான எதிர்ப்பை வந்துட்டு இவர் சம்பாதிச்சார். ஸோ அந்த வகையில் தான் கடந்த சில வாரங்களாகவே குறைவான வாக்குகள் அவர் பெற்றுட்டு வந்தார். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா போன வீக் எவிக்டும் ஆயிட்டார். கிட்டத்தட்ட 90 நாட்கள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டு நிக்ஷன் விளையாடிட்டு வந்திருக்கிறாரு. அண்ட் பிக் பாஸ் வீட்டில் இப்போ அவர் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஸோ இவ்வளோ நாள் அவர் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்ததே பெருசு, ஸோ அதுவே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியா நிக்ஷனோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா நிக்ஷனை வந்துட்டு பாராட்டிட்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரேப் பாடகர் அப்படிங்கிற மாதிரியா வீட்டுக்குள்ளே வந்த நிக்ஷன் அவருடைய பாடல் திறமையை சரியாக வெளியே காட்டவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் போட்டியாளர்களும் ரசிகர்களுமே வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே போல் இந்த வருஷத்துக்கான நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கும்போது தினேஷ் பார்த்தீங்கன்னா நிக்ஷன் பற்றி சொல்லுவார். ஸோ அவரோட நிக்ஷனோட பிளேலிஸ்ட்டில் ஒரு 50 பாட்டாச்சும் இந்த ஆண்டு வெளிவரணும் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவர் சொல்லுவார். ஸோ அதே போல் அவரே பாட்டு எழுதி அவரே பாடணும் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற மற்ற கண்டஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நிக்ஷனை வந்துட்டு ஊக்கப்படுத்தியிருந்தாங்க. ஸோ எனிவே இது எல்லாத்தையும் தாண்டி நிக்ஷன் பார்த்தீங்கன்னா 90 நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஒரு நாளைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 13,000. ஸோ 90 நாட்கள் அப்படிங்கிறப்ப அவர் கிட்டத்தட்ட 11,70,000 ரூபாய் சம்பளமாக வந்துட்டு வாங்கியிருக்கிறாரு. ஸோ இவ்வளோ பெரிய தொகை சம்பாதிச்சதால தான் அவருடைய கேம் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறமா அவர் வெளியேறினாலும் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியா நிக்ஷன் சொன்னாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே வந்துட்டு இப்போ நிக்ஷனோட ரசிகர்கள் எழுப்புறாங்க. Because அவர் சொல்லுவார், ஓகே போதும் என்னோட கேம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவார். ஸோ கிட்டத்தட்ட 11-12 லட்சம் சம்பாதிச்சிருக்காரு, இதுக்கு மேலே கேம் முடிஞ்சா என்ன முடியல என்ன அப்படிங்கிற மாதிரியா நிக்ஷனுடைய ஹேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனிவே அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா நிக்ஷன் வெளியேறும்போது ஐஷுவோட அப்பா பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்துட்டு டேரெக்டாக துள்ளி குதித்து டான்ஸ் ஆடலை. ஸோ அதை தாண்டி ஒரு பயங்கரமான ஒரு பதிவு போட்டு எல்லாரையுமே வந்துட்டு பயங்கரமாக அவரை திரும்பி பார்க்க வச்சார் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே நிக்ஷனோட எவிக்ஷன் அண்ட் அவருடைய சம்பளம் விவரம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.